Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு பார்க்க போகிற வசனம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து பதினான்கு. கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கிவிடுகிறார். நம்முடைய தகப்பன் நம்மை அன்பாக ஏந்தி சுமந்து தாங்குகிற தேவன், அதே போல நம்மை தூக்கி விடுகிற தேவனாய் இருக்கிறார். இன்றைக்கு உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில, உங்க ஜெப வாழ்க்கையில, உங்க விசுவாச ஜீவியத்துல நீங்க முன்னேற முடியாமல் அல்லது விழுந்து போகிற சூழ்நிலையில இருக்கிறீங்களா? அல்லது உங்க குடும்ப காரியத்துல, ஊழியத்துல, பொருளாதாரத்துல ஒரு சரிவான சூழ்நிலை, ஒரு விழுந்து போகிற ஒரு நிலைமையில இருக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே மகனே, மகளே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன், நீ விழுந்து விடாதபடிக்கு உன்னை தாங்குவேன் என்று ஆண்டவர் உங்களை தாங்குகிற தேவனாய் இருக்கிறார். நம்ம கீழே விழுந்துட்டோம் அப்படின்னா அடிபடும், காயங்கள் எல்லாம் ஏற்படும் அல்லவா? ஆனால் அது ஏற்படாதவாறு அதை தடுத்து நிறுத்தி ஆண்டவர் நம்மை தாங்குவாராம். நம்முடைய கால்கள் சறுக்குகிற நேரத்துல அவருடைய கிருபை நம்மை தாங்கும். அதே போல மடங்கடிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை, நான் விழுந்துட்டேன், இனிமே என்னால் எழும்ப முடியாது, ஆண்டவரோட பேச முடியாது, ஜெபிக்க முடியாது, என்னால் ஆண்டவரோட உறவாட முடியாது, அல்லது பிஸ்னஸ்ல நான் விழுந்து போயிட்டேனே, அல்லது என் குடும்ப வாழ்க்கையில நான் தோற்று போய்விட்டேனே, இனிமே என்னால் முன்னேற முடியாது என்று சொல்லி நீங்க கலங்குறீங்களா? ஆண்டவர் மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தம்முடைய கரத்தை நீட்டி தூக்கி விடுகிறார். மீண்டும் அப்படியே நீ மூழ்கி போ, விழுந்துட்டால என்று சொல்லி அவர் விட்டு விடுகிற தேவன் அல்ல. உங்களை மீண்டும் தம்முடைய கரத்தை நீட்டி தூக்கி எடுத்து மீண்டும் உங்களை எழும்பச் செய்து மீண்டும் உங்களை கர்த்தருக்காக ஓடச் செய்து பிரகாசிப்பிக்கிற தேவனாய் இருக்கிறார். நம்ம செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், நம்முடைய கரத்தை ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நீங்க என்னை தூக்கி, நீங்க என்னை தாங்கி, நீங்க என்னை நடத்துங்க என்று சொல்லி அவர் சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து நீங்க வாழ ஆரம்பிங்க. நிச்சயம் ஆண்டவர் நீங்கள் மறுபடியும் விழுந்து போகாமல், மறுபடியும் நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில உங்க பொருளாதார காரியத்துல எந்த விதத்திலும் தோற்று போகாத வண்ணம் ஆண்டவருடைய கரம் ஒவ்வொரு நாளும் உங்களை தாங்கும், ஒவ்வொரு நாளும் உங்களை வழி நடத்தும், ஒவ்வொரு நாளும் உங்களை தூக்கி நிலை நிறுத்தும், ஒவ்வொரு நாளும் உங்களோடு கூட இருந்து காத்து அற்புதமாய் ஆசீர்வாதமாய் ஆண்டவருடைய சித்தத்தின்படி அழகாய் நடத்துவதை உங்கள் கண்களால் கண்டு களிப்பீர்கள். சொல்றீங்களா? ஆ, இன்றைக்கு யார் யாரெல்லாம் விழுந்து போன, சரிந்து போன, மடங்கடிக்கப்பட்ட சூழ்நிலையில உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ ஒவ்வொருத்தரையும் நீர் உம்முடைய நீதியின் வலது கரத்தினால் தாங்கி ஒவ்வொருத்தரையும் உம்முடைய அற்புத கரத்தினால் தூக்கி எடுத்து மீண்டும் நிலை நிறுத்தி அவர்கள் ஒவ்வொரு நாளும் தெய்வ சித்தத்தின்படி முன்னேற, உமக்காய் ஓட, உமக்காய் பிரகாசிக்க, எல்லா காரியத்தையும் சரிவரச் செய்ய கர்த்தர் கிருபை செய்யும். பொருளாதார ஆசீர்வாதத்திலும், உலக காரியத்திலும், குடும்ப வாழ்க்கையிலும், விசுவாச ஜீவியத்திலும், ஜெப ஜீவியத்திலும், பரிசுத்த ஜீவியத்திலும் தொடர்ந்து வளர முன்னேற உம்முடைய கிருபையின் கரம் உம்முடைய பிள்ளைகளை தாங்கி சுமந்து தூக்கி எடுத்து ஒவ்வொரு நாளும் வழி நடத்துவதாக. இந்த நாள் வெற்றியின் நாளாய், அற்புதத்தின் நாளாய், ஆசீர்வாதத்தின் நாளாய் இருப்பதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.
தேவ சித்தம் நிறைவேற என்னையும் ஒப்படைக்கிறேன். தேவ சத்தம் என்னுள்ளம் பலமாக தொனிக்குதே.